குமுதம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாம் பார்க்க போகிற விஷயம், பாம்பு பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் 20ஆம் தேதி மாலை 5:20 மணிக்கு ஏற்பட்ட சனி பெயர்ச்சி, மகரத்திலிருந்து கும்பத்திற்கு வரக்கூடிய பெயர்ச்சி. திருக்கணிதப்படி ஜனவரி மாதம் 2023ஆம் ஆண்டு sani peyarchi ஏற்பட்டாலும் வாக்கியத்தின்படி பாம்பு பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் 20ஆம் தேதி sani peyarchi என்பது திருநள்ளாறில் ஏற்பட்ட அந்த பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகின்றோம். கும்பம் என்பது சனியுடைய சொந்த வீடு, ஆட்சி வீடு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மகரமான ஆட்சி வீட்டிலிருந்து சனிக்கு 2 வீடுகள், கிரகத்தில் 5 கிரகங்களுக்கு 2 2 வீடு, மொத்தம் 12 வீடு மேஷம் முதல் மீன வரை. அதில் 5 கிரகங்களுக்கு 2 2 வீடில் சனிக்கு 2 வீடு, சூரியனுக்கும் சந்திரனுக்கு தான் ஒரு ஒரு வீடு. மகரமான சொந்த வீட்டிலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்பமும் சனியுடைய வீடு. சனி வீடு, சனி என்பது நியாயவான், தர்மவான், தர்மத்தின் அதிபதி. ஸோ சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய சனி, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களையும் அதற்கு உண்டான தெய்வ வழிபாடையும் பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களுக்கு 11இல் வரக்கூடிய சனி லாபம், சந்தோஷம், அனுகூலத்தை தருவார். கடனை நிவர்த்தி பண்ணுவார். கொடுக்கல் வாங்கலில் இருந்த மன கஷ்டத்தை தீர்ப்பார். நிரந்தரமான தொழிலை கொடுப்பார். மேஷராசிக்காரர்களுக்கு தொழில்தான் பெரிய பாதிப்பு. என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, இது சரியாக வருமா, அது சரியாக வருமான்னு பல விதத்தில் பல தொழில்களை செய்வார்கள். ஆனால் ஒரு சிலர் சக்சஸ் ஆவார்கள், மற்றவர்களெல்லாம் படும் கஷ்டத்தில் இருப்பார்கள், குடும்பத்தினரும் கஷ்டத்தில் இருப்பார்கள். ஏதாவது ஒரு பிரச்சனையால் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. அந்த நிம்மதியை 11இல் இருக்கக்கூடிய 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி கண்டிப்பாக செய்து கொடுப்பார். 12இல் ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு அனுகூலத்தை கொடுப்பார். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது தெய்வ மார்க்க சிந்தனைகளை கொடுப்பார். இதோட வேற என்ன வேணும்? அடுத்ததாக படிப்படியாக சித்திரை மாதத்துக்கு பிறகு குருவின் அனுகூலத்தால் தொழில் அற்புதமாக வளரும், தொழில் மேன்மை அடையும், எடுத்த காரியத்தெல்லாம் ஜெயம் ஏற்படும், பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். அந்த முதலீடுகள் செய்வது, இந்த முதலீடுகள் செய்வது என்று நிறைய விஷயம் நன்மை ஏற்படும். படபடப்பில்லாமல் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு என்னை பொறுத்தவரைக்கும் இந்த sani peyarchi யோக பயிற்சி.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு வரக்கூடிய காலகட்டம் மே மாதத்திலிருந்து. ஆனால் அதனுடைய ஆட்டம் சித்திரையிலிருந்தே காணப்படும். ஜென்மகுரு. முழு உடல் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இடம், தொழில், இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் அணிவகுத்து வரும். துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் ஏற்பட்ட மனக்கசப்புகள்லாம் நீங்கும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். வேற்றுமொழி மதத்தினால் ஆதாயம் கிடைக்கும். வேற்றுமொழி பேசுபவர்களால் சந்தோஷம் காணப்படும். அவர்கள் உங்கள் தொழிலிலோ ஒர்க்கிலோ கூட்டாளிகளாக வருவார்கள். நிறைய உதவிகளை உங்களுக்கு செய்வார்கள். பிள்ளைகளுடைய தேகாரோக்கியத்தையும் சிறிது கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு எப்பொழுதும் இந்த முதுகு கொஞ்சம் பார்த்துக்கொள்ள வேண்டும். முதுகு விஷயத்தில், கழுத்து விஷயத்தில், சுளுக்கு போன்ற விஷயத்தில் ரிஷபம் கொஞ்சம் கவனம். ஜென்மத்தில் குரு வருவதனால் ஒரு சந்தோஷ மாற்றம் காணப்பட்டாலும் எழுத்தை மட்டும் கவனம். கூடா நட்பு கேடு விளையும் என்பதில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களாலே தொந்தரவு வரலாம். உங்களால் தொந்தரவே கிடையாது, நண்பர்களால் தொந்தரவு வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு டிராவல் அதிகமாக இருக்கும். பெற்றோருடைய பாரம்பரிய தொழிலை போய் தாங்கி நின்று தொழில் மாற்றத்தை உருவாக்குவார்கள். பரம்பரை தொழிலே டேக் ஓவர் செய்யக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு காணப்படுவது இந்த சனி பெயர்ச்சியில் விசேஷம். கல்யாண தடையெல்லாம் நீங்குகிறது. கல்யாணத்தையெல்லாம் தள்ளி போடுவது, பித்திர சந்தானத்தை தள்ளி போடுவது தேவையற்றது. செய்து கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மந்திராலய ராகவேந்திர வழிபாடு சகலவிதத்தில் நன்மை. சளி, ஜாயிண்ட் பெயின்ஸ், அலர்ஜி, ஒவ்வாமை போன்ற விஷயத்தில் கவனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி போதும். வேற என்ன வேணும்? 5 வருஷமாக படாத பாடுபட்டிருப்பீங்க. இதோட நல்ல நேரம் எப்படி வரும்? பெரியவங்க எழுத்து மட்டும் பார்த்துக்கணும். அது சனி விலகினாலும் 9ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி விஷயத்தில் அது விசேஷம். நல்ல ஏற்றங்கள் கொடுக்கும். தொழில் சம்பந்தம், ஜீவன சம்பந்தம், பணம் சம்பந்தம், கொடுக்கல் வாங்கல் சம்பந்தம், கடன் அமைப்பு, இதிலெல்லாம் சந்தோஷம் கிடைக்கும். பெரியவங்க ஏதாவது உங்களை பற்றி கோபமாக பேசுனாங்கன்னா உடனே முறுக்கிக்காதீங்க. பெற்றோர்களிடம் இவ்வளோ கோபம் எதற்கு உங்களுக்கு என்பதை யோசிங்க. மிதுனத்திற்கு அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் மைனஸ்.
10ல் ராகு இருக்காரு. சர்ப்ப கிரகம் இருப்பது விசேஷம், உங்களை வாழ்க்கையை மாற்றி தரும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது கண்டிப்பாக சனி பெயர்ச்சிக்கு பிறகு குலதெய்வத்தை முக்கியமாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்களில் மிதுன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம், பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு வேண்டாம். அதேபோல் மற்ற விஷயங்கள்லாம் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் வாக்குவாதம் இல்லாமல் இருந்தாலே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் கிடைக்கும். தொழில், தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்றால் சனியுடைய ஆசீர்வாதத்தால் ஏற்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். 7ஆம் இடத்திலிருந்த சனி அஷ்டமத்துக்கு வருகிறார். அஷ்டம சனி, அஷ்டம சனி, அஷ்டம சனி என்று நீங்களே புலம்புவது எங்களுக்கு கேட்கிறது. எப்பொழுதும் கெட்டவன் கெட்ட இடத்தில் வருவதும் ஆட்சி பெறுவதும் விசேஷம். அது உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம். சந்திரன் ஆட்சி பெற்ற கிரகமானது தான் கடகராசி. நீங்களாவே டிசைட் பண்ணிக்காதீர்கள். மைனஸ்னா படபடப்பு, மைனஸ்னா பால்பிட்டேஷன், சூடு சொரணை அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க கடகராசி. சனி அஷ்டமத்தில் இருக்கச்ச சண்டைக்கு போயிடாது. யாராவது ஏதாவது சொன்னால் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடுங்க. ரோஷம் பட்டு பட்னி கிடக்காதீங்க. வீட்டில் கூட பட்னி கிடக்கிறனால ஒரு வேளை மிச்சம்னு நினச்சாலும் உங்களுக்கு தேகாரைக்கும் உதவாது. முதுகு தண்டோட கண்டிப்பாக தொந்தரவு பண்ணும், காலில் தொந்தரவு பண்ணும். கவனமாக பார்த்துக்குங்க. கடகராசிக்காரர்களுக்கு திருநள்ளாறு கண்டிப்பாக போக வேண்டும். திருநள்ளாறு தரிசனம் முடிச்சுட்டு திருக்கொல்லிக்காடு என்று சொல்லக்கூடிய பொங்கு சனீஸ்வரர் தரிசனம் விசேஷம். அந்த 2 கோயிலுக்கு போகிறது கடகராசிக்காரர்களுக்கு மிகைப்படுத்தி கொள்ளாமல் போயிட்டு வாங்க. ஒரு மண்டலத்துக்குள்ளாக போங்க, இல்லை 2 மண்டலத்துக்குள்ளாக போங்க. அதே சமயம் கடகத்திற்கு குரு வந்து ஹெல்ப் பண்ண போகிறார். சித்திரை மாதத்திலிருந்து பெரிய ஹெல்ப் நடக்கும். அஷ்டம சனியில் சுபகாரியம் நடக்கும். அஷ்டம சனியில் பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். அஷ்டம சனியில் கல்யாண கார்த்திகையெல்லாம் நடக்கும். வீடு வாங்குறது, பணம் இன்வெஸ்ட் பண்ணுறது, வீடு தொழில் மாற்றுறதெல்லாம் நடக்கும். ஸோ அஷ்டம சனி, அஷ்டம சனி, அஷ்டம சனின்ற புலம்பலை மட்டும் விட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சனி கெட்டு போயிருந்தால் அஷ்டமத்தில் சனி வரார், எக்ஸசைஸ் பண்ணலன்னா, உடற்பயிற்சி செய்யலைன்னா நான் சொன்ன எதுவுமே நல்லது நடக்காது. அதில் தீர்க்கமாக இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு திருக்கொல்லிக்காடு இல்லைன்னா குச்சனூர், தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சனி எல்லாம் முக்கியம். தென் மாவட்டத்தில் இருக்கவங்க அந்த பக்கம் போங்க, இந்த வட மாவட்டத்தில் இருக்கவங்க இந்த கோயிலுக்கு போங்க.
சிம்மத்திற்கு குடும்ப விஷயத்தில் கவனம், கணவன் மனைவி சண்டை கவனம். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை. அதே போல் சிம்ம ராசிக்காரர்கள் தொற்று நோய் உபத்திரங்கள், வயிறு உபத்திரங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். வயிறுனால டிப்ரெஷன் வரலாம். ஆனால் இடம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட மாற்றம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். பாஸ்போர்ட் எடுத்து வச்சுட்டு 10 வருஷமாக ஃபாரின் அனுப்புகிறேன் ஃபாரின் அனுப்புகிறேன் சொன்ன கம்பெனிக்காரன் திடீர்னு கிளம்புறியான்வான். சந்தோஷமாக ஓடிட்டுங்க. திடீர்னு வேறு மாநிலத்தில் போஸ்டிங் கொடுப்பாங்க, சந்தோஷமாக போயிடுங்க. வேறு மாநிலத்தில் உத்தியோகம் கிடைக்கும், டக்குன்னு போயிடுங்க. அதே போல் சனி ஏழில் இருக்கிற காலகட்டத்தில் கல்யாணம்லாம் டக்குன்னு நடக்கும், பண்ணிவிடுங்க, யோசிக்காதீங்க. இன்னும் கல்யாணம்னா செட்டில் ஆகலையே, யார் செட்டில் ஆகிருக்கா? அம்பானி இடத்துல போய் கேட்டால் கூட நான் செட்டில் ஆகலன்னு தான் சொல்லுவார். ஸோ மனம் இருந்தால்தான் எல்லாம் மார்க்கம் உண்டு. வண்டி வாகனத்தில் வித்தைகள் கூடாத ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். வாகனத்தில் அதிக கவனம், ஆப்போசிட் செக்ஸ் விஷயத்தில் கவனம், பயணங்கள் சமயத்தில் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் சிம்மம் கவனமாக இருந்தால் வெற்றி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு பெருமாள் தான். அது எந்த பெருமாளாவது பிடிச்சிக்குங்க. திருப்பதியில் ஒரு நாள் தங்குறது விசேஷம். திருப்பதி டிக்கெட் கொடுக்கலன்னா வேறு பக்கத்தில் இருக்கிற பெருமாளை பிடிச்சிக்குங்க. சென்னையிலேருந்தால் பார்சாதியை பிடிச்சிக்குங்க. அது போல் பெரிய அளவுக்கு அனுகூலம், யோகத்தை தரும். ஆறில் வரக்கூடிய சனி சத்ரு விருத்தி, சத்ருவெல்லாம் நாசம் பண்ணும், சத்ருவால் இருக்கிட்ட பாதிப்பை நிவர்த்தி பண்ணும். வழக்கு போன்ற விஷயம் சாதகத்தை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக பிரச்சனை இருந்த அமைப்பெல்லாம் நிவர்த்தி. வெளிவட்டாரம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு எல்லாம் முன்னேற்றம் காணப்படும். குடும்ப விஷயத்தில் கேதுவும் ராகுவும் குடும்பஸ்தானத்தில் பார்த்து கொண்டு இருப்பதும் இருந்து கொண்டு இருப்பதும் கவனம். குடும்பத்தில் கவனமாக இல்லை என்றால் பிரச்சனை பெரிதாகும். குடும்பம் பிரிவது கூட சாத்தியக்கூறுகள் உண்டு. அந்த ஒரு விஷயம் பார்க்கணும். கல்யாண அமைப்பெல்லாம் சித்திரை முடிகிற சமயத்தில் கைகூடும். சித்திரை முடிக்கக்கூடிய சமயத்தில் குருபலம் வந்துடும். குருபலம் வர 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 அனுகூலம் காணப்படும். பணவரவு ஏற்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். உத்தியோகத்தை நினச்சே டிப்ரெஷனில் இருந்த கன்னிக்கு உங்களால் மற்றவங்களுக்கு டிப்ரெஷன் வரும், உங்களுக்கு போயிடும். ஆச்சரியமாக இருக்கும். எடுத்த காரியங்கள்லாம் ஜெயம் ஏற்படும். கோவிந்த நாமாவளி சொல்ல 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 அதிர்ஷ்டலட்சுமி வந்து விடுவாள். இது போராதா? அதிர்ஷ்டலட்சுமியோட வேற என்ன வேண்டும்?
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு ராகு ஒன்றே போதும். கோளார் பதிகத்தை படிப்பதோ கேட்பதோ முக்கியம். ராகு பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அர்த்தாஷ்டம சனி போது கால்வலி, கைவலி, அலர்ஜி, தொந்தரவு, ஸ்கின் டிசீஸு இதெல்லாம் மாறும். கால்சியம் தொந்தரவு, விட்டமின் தொந்தரவு, எங்கே தொட்டாலும் கையை பிடிக்கிறது முடியல, கை மடக்க முடியல, எல்லா தொந்தரவும் படிப்படியாக குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். ஆனால் வயிற்றில் கவனமாக இருக்க வேண்டும். பெண்களாக இருந்தால் யுட்ரஸ் எல்லாம் செக் செய்து, மற்றபடி ரொம்ப நல்லாயிருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். தனம், குடும்பம், வாக்குக்கு மதிப்பு ஏற்படும். சுபவிரயம் ஏற்படும். வீடு, நலம் போன்ற விஷயத்திலிருந்து சிக்கல் தீரும். கட்டுவது, வீடை பெருக்கிக் கொள்வது, புதுசாக போகிறதெல்லாம் ஏற்படும். வேற என்ன வேணும்? இதோட வேற என்ன அதிர்ஷ்டம்? ஆச்சரியத்தில் இருக்கும். தைரியமாக முன்னோக்கி சொல்லுங்கள். படிப்படியாக நல்ல பெரிய லெவலுக்கு வரும். எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்திலெல்லாம் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நீங்கும். ஒரே இடத்துல 10 வருஷம் 15 வருஷம் எந்த முன்னேற்றம் இல்லாதவர்களுக்கு திடீர்னு உங்களை வேற யாரோ கூப்பிடுவாங்க, ஓடிடுங்க. அதனால் நல்லது நடக்கும். துளாராசிக்காரர்களுக்கு இதோட நல்ல காலம் கண்டிப்பாக வராது. 5ல் இருக்கக்கூடிய சனி கண்டிப்பாக ஏற்படுத்துறதுக்கு மற்ற கிரகங்கள் உதவும். குரு கண்டிப்பாக மறையக்கூடிய ஸ்தானத்தில் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஆனால் 8ல் வரக்கூடிய குருவால் இதயத்தில் ஏற்கனவே உபத்திரம் உள்ளவர்கள், 40 வயதை கடந்தவர்கள், 30 வயதை கடந்தவர்கள் இதய பரிசோதனை செய்து கொள்வது நலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அர்த்தாஷ்டம சனியில் வருகிறீர்கள். பழனி முருகரை பிடித்துக் கொள்ளுங்கள். காலையில் ஒரு தர்சனம், சாயங்காலம் ஒரு தர்சனம், 2 தர்சனமும் பார்த்துக்கணும். ஆண்டி கோலத்தையும் பார்த்துக்கணும், ராஜ அலங்காரத்தையும் பார்த்துக்கணும். ராஜ அலங்கார படத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை ரூம்குள்ளே வச்சுக்கணும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் கூடாது. பிள்ளைகள் விஷயம் ஜாக்கிரதை. எக்ஸசைஸ் பண்ணலன்னா மாட்டுவீங்க, டிப்ரெஷனுக்கு அதிகமாக போவீங்க. மெடிடேஷன் கண்டிப்பாக விருச்சகம் கற்றுக்கணும். அது நீங்கள் தான் பண்ணணும். விருச்சக ராசிக்காரர்கள் மெடிக்கல் ஏரியாவில் கவனமாக பார்த்து கொண்டால் மற்ற விஷயம் சாதகம். குருவின் அனுகூலம் பரிபூர்ணமாக காணப்படுகிறது. குரு சித்திரையிலிருந்து மாறும்.
மாறக்கூடிய குரு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், எதிர்பார்க்காத அனுகூலத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். தெய்வ யாத்திரைகளெல்லாம் செய்வீர்கள். மலைக்கோயில்களுக்கெல்லாம் செல்லக்கூடிய பிராப்தம் ஏற்படும். மனதில் ஒரு தெளிவு ஏற்படும். எல்லாவற்றிலும் அமைதி காக்கப் போகும். தெய்வ பாடல்களை கேட்பது, சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்பதெல்லாம் ஆச்சரியத்தை தரும். உங்களுக்கே இன்ட்யூஷன் ஏற்படும், ஜோதிடம் வரும். அதெல்லாம் நீங்களே கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் விருச்சகத்துக்கு ஏற்படும். தயவுசெய்து 24 மணி நேரத்தில் 1 மணி நேரம் ஏதாவது ஒரு உடற்பயிற்சி செய்யுங்கள். செய்யவில்லை என்றால் சந்திரன் நீச்சமான ராசி நீங்கள். தேவையில்லாத சனி, அர்த்தாஷ்டம சனியில் தாய் தந்தையருடைய கோபதாபத்தால், தாய் தந்தையருடன் சண்டை, இரத்தபந்த உறவுகளுடன் சண்டையால் மன அழுத்தத்துக்கு போய்விடுவீங்க. எதுக்கு? பெற்றோர் பெரியோரை பத்திரமா பார்த்துக்குங்க. இரத்த பந்த உறவுகளோட அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா கொஞ்சம் கூட இருங்க. இதை மட்டும் பண்ணால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு மூச்சு விடுங்க. 7 வருஷம், 7.5 வருஷம், அது முன்னாடியே ஒரு 6 வருஷம், 8 வருஷம் இருந்த பிரச்சனை தீரும். அதோட வேற என்ன வேணும்? 8 வருஷமாக இருந்த சனியுடைய 7.5 வருஷம் இருந்த சனி தொந்தரவு போகுது. 7.5 சனி விலகுது. இது ஒன்றே போறாதா இந்த வருஷம்? 7.5 சனியிலே சமாளிச்சிட்டீங்க. சனி விலகிட்ட பிறகு எல்லாம் நன்மை தானே. குரு மட்டும் 6ல் வரார் மே மாதம் சித்திரையில். இந்த குரு வருவதனால் தேக ஆரோக்கியம், முதுகு, வயிறு, பாதம் கவனம், உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி. ஏன்னா குரு வரனால இந்த ஜாயின்ஸ் எல்லாம் தொந்தரவு வரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கு, படபடப்பு வேணாம். பெரியவர்கள் வீட்டில் இருப்பவர்கள் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுனால கொஞ்சம் பெரியவங்களை பார்த்துக்கணும். தொழில் கன்ஃபார்ம் டெவலப். தொழிலே இல்லாத கஷ்டப்பட்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் அமோகமாக வரும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி வரும். உத்தியோக நிமித்தமாக உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள், நிலாவுக்கு போனால் கூட போயிட்டு வரலாம். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். வீடு நிலம் வாங்கிறது, வண்டி தான் மனசில் நல்ல ஒரு சந்தோஷமாக ஒரு போகக்கூடிய பயணங்கள் போகக்கூடிய வண்டி வாங்குவீங்க. என்னடா இது நமக்கு இந்த வண்டி கிடைக்குமான்னு நினச்சி கொண்டிருந்த தனுசுக்கு அந்த வண்டியே கிடைக்கும். வண்டி பிரியர்கள் நீங்கள், அந்த மாதிரி வண்டி கிடைக்கும். நல்ல தெய்வ கடாட்சத்துக்குடன் மகான்கள், படித்தவர்கள், ஞானிகள், பெரிய அளவுக்கு ஆத்ம ரீதியாக இருக்கக்கூடிய நட்பு கிடைக்கும். அந்த நட்பு உங்களை பலப்படுத்தும். வேற ஒரு நாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். பிறந்த நாடு இல்லாமல் வேறு நாட்டில் பர்மனன்ட் சிட்டிசன்ஷிப் எல்லாம் கிடைக்கிறதெல்லாம் காணப்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு 7.5 சனியில் தப்பித்ததற்காக திருக்கடையூர் செல்லணும். அங்கே இருக்கிற தெய்வத்திற்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு வருவது விசேஷம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி விலகிறது. காது, மூக்கு, தொண்டை, சளி தொந்தரவு, பல்லு கில்லெல்லாம் பார்த்துக்கணும். நரம்பு விஷயத்தில் கவனம். ஏழரை சனி இருக்குது இன்னொன்று ஞாபகத்தில் வச்சுக்க, முடியலன்னு ஞாபகத்தில் வச்சுக்க, கடைசி 2.5 வருஷம் இருக்குன்னு வச்சுக்க. வித்தை காட்டாதீங்க, வண்டியில் வித்தை காட்டாதீங்க. காட்டினீங்கன்னா பாதிப்பு வரும். அதுதான் பெரிய ரிஸ்க். கடைசி நேரத்தில் கிளம்பி கடகடன் படிக்கட்டில் இறங்குறது, ஃபோன் பேசிக்கினே வருது, மெசேஜ் அடிச்சுக்கினே இறங்கினா உருண்டு விழுவீங்க. எங்கெல்லாம் அடிபடும் தெரியாது. வளர்ப்பு பிராணிகள் பிடிக்கிறச்ச அதுங்களோட ஓடுறச்ச கூட ஓடி வண்டி காலை கை காலை உடச்சிக்காதீங்க. வளர்ப்பு பிராணிக்கு எங்கே ஓடிட்டாலும் அதுக்கு வர தெரியும், உங்களுக்கு மாட்டிப்பீங்க. பிராணிகள் விஷ ஜந்துக்கள் விஷயத்தில் கவனம். பெரிய அனுகூலம். ராகு 3ல் இருக்கார், வேற என்ன வேணும்? தொட்டதெல்லாம் தொடங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய உத்தியோகம், பிள்ளைகளுடைய தொழில், பிள்ளைகளுடைய அமைப்பு எல்லாம் மாற்றம் காணப்படும். ஆனால் பிள்ளைகளுடைய தேகாரோக்கியம் பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். கர்ப்பஸ்திரீகள் மருத்துவ ஆலோசனை மீறக்கூடாது. பெற்றோர் பெரியோருடன் அந்த மனத்தாங்கல் தீரும். ரொம்ப வருஷம் பார்க்காத பெரியவங்களெல்லாம் பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். சொந்த ஊருக்கு போகலாமான்னு மனசு இயங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஏழரை சனியிலே கடைசி பீரியடில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி என்னை பொறுத்தவரைக்கும் பெரிய யோக பயிற்சி, அதிர்ஷ்ட பயிற்சி. அதனால் அஷ்டலட்சுமி கடாட்சத்துக்கு உண்டான பயிற்சி. ராகு ஒருத்தர் இருக்கார், குபேர சம்பத்தை கொடுப்பார், பெரிய அதிபதி கொடுப்பார், அமோக அமைப்பு கொடுப்பார். நீங்கள் அனுபவிச்சுக்கோங்க. ஷேர்லாம் எனக்கு வேணாம், ஆனால் ஹெல்த்தை பார்த்துக்குங்க. ஹெல்த்தை பார்த்துக்கிறது தான் ரொம்ப முக்கியம். எக்ஸசைஸ் தான். எக்ஸசைஸு மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி. நான் செய்ய மாட்டேன் போயானா உன் இஷ்டம். மகர ராசிக்காரர்கள் திருவண்ணாமலை சென்று விட்டு வருவது இந்த காலகட்டத்தில் நன்மை. திருமணமெல்லாம் கைகூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிரசித்தி பெற்ற அனுமன் கோயிலுக்கு போயிடுங்க. அந்த அனுமன் கோயிலுடைய வெத்தலை மாலை போட்டால் போதும். ஆஞ்சநேயர் பெருசாக இருக்குது, வெத்தலை மாலைக்கு பணம் இல்லைன்னா வெத்தலை வாங்கி கொடுத்தாவே போதும். அவ்வளோ விசேஷம் நடக்கும் கும்பராசிக்கு. ஜென்மசனி, வயிறு, முதுகு, கால், மலக்குடல், யூரின் ட்ராக் பார்த்துக்குங்க. உடற்பயிற்சி தான் பெரிய பரிகாரம். கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் ஜென்மசனியில் கூட கல்யாணம் நடக்கும், புத்திர சந்தானம் நடக்கும், தடைகள் தவிடுபடியாக்கும், யோகங்கள் காணப்படும். 8ஆம் இடத்தில் கேது இருப்பதனால் வாகனத்தில் மிக கவனமாக இருக்கணும். நெருப்பு போன்ற இடத்தில் மிக கவனமாக இருக்கணும்.
துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். பிள்ளைகளுடைய தேகாரோக்கியம் கவனமாக பார்த்துக்கொள்ளும். அவர்கள் மற்றபடி எல்லாம் நல்லாயிருக்கும். பிள்ளைகள் வாழ்க்கையில் சுபகாரியங்கள் நடக்கும். ஆவேசப்படக்கூடாது. கூடா நட்பு கேடுவழி. சட்டத்திற்கு புறமான விஷயம் மட்டும் ஜென்ம சனியில் செஞ்சீங்கன்னா மாட்டினீங்க சனியால். சனி நியாயவான், தர்மவான். நீங்கள் ஏதாவது அதர்மமாக போனால் எப்படி வருவார் உங்களுக்கு? நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் மாட்டிப்பீங்க. எனவே உங்களை சுற்றி நல்ல வைப்ரேஷன் வச்சுக்கோங்க, பாசிட்டிவ் வைப்ரேஷன். நல்ல நண்பர்களை வைத்துக் கொள்ளுங்கள். இறை வழிபாடுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். பசுமாடுகளுக்கு உணவளியுங்கள். திருநாய்களுக்கு உணவளியுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் முக்கியம். யாருக்காவது ஏழைக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு, உடல் வலியால் கஷ்டப்படுறவங்களுக்கு, நோய் வலியால் கஷ்டப்படுறவங்களுக்கு மருந்து வாங்கி கொடுங்க. அதோட பெரிய பரிகாரம் கிடையாது. அதை கண்டிப்பாக செய்யணும். இதை செஞ்சீங்கன்னாவே நிறைய விஷயம் நல்லது வரும். வார்த்தைகளில் கவனம். வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு குழப்பத்தை ஏற்படுத்துவார், தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்துவார். அந்த விஷயத்தில் கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம் என்பதை கும்பராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய கடைசி ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். திருவெண்காடு புதஸ்தலம், இல்லையென்றால் குருவாயூரப்பன். குருவாயூரப்பனுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் துலாபாரம் கொடுக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு இந்த அடுத்த 7.5 வருஷத்துக்கு சனியால் தொந்தரவு ஏற்படாது, சந்தோஷம் ஏற்படும். ஐயோ குரு, நான் நல்லெண்ணெய் வரைக்கும் எனக்கு அந்த என் வெயிட்டுக்கு இருக்கிற நல்லெண்ணெய்க்கு எனக்கு பணம் இல்லைன்னா கவலைப்படாது. அங்கே போயிட்டு வெறும் தீபத்துக்கு பணம் கட்டிட்டு வந்தால் போதும். வெறும் தீபம் சாதாரண விலை தான் இருக்கும். குருவாயூரில் உங்களுடைய தீபம், உங்களுடைய காணிக்கை போதும். ஏழரை சனி கழுத்து, தலைவலி, முதுகு, காது, மூக்கு, பல்லு, நரம்பு கவனம். வாகனத்தில் கவனம். சுபகாரியம் கண்டிப்பாக நடக்கும். பெரியவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி நடக்கும். ஏழரை சனியில் பரம்பரை தொழில் பண்ணலாமான்னா பண்ணலாம். தொழில் மாற்றலாம்னா மாற்றலாம். வார்த்தைகளில் தேன் தழுவிய வார்த்தை உன்னதமான சூழ்நிலை ஏற்படும். லாபத்தை குரு பார்க்க போகிறார் மே மாதத்துலேருந்து. லாபத்தை குரு பார்க்குறச்ச பணம் வரணுன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் வரும், ஏதாவது ரூபத்தில் பணம் வரும். அதை நல்லா அனுபவிக்கிறதுக்கு உடம்பு பார்த்துக்க. வாகனத்தில் வித்தையே கூடாது. வாகனத்தில் வித்தைன்னா மருத்துவமனையில் பூச்செண்டோடு வந்து தான் உங்களை பார்ப்பாங்க, பழம் வாங்கின்னு வந்து பார்ப்பாங்க. எதுக்கு? உங்களை வித்தையை பார்ப்பாங்க. அதனால் வண்டி வாகனத்தில் கவனம். மற்றபடி அனைத்து விஷயமும் முன்னேற்றம். மூட் அவுட் ஆகாதீங்க. மூட் அவுட் ஆகாமல் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நன்மைகள் ஏற்படும்.
குறிப்பாக பெரிய அளவுக்கு சந்தோஷங்கள் ஏற்படும் மீனராசிக்கு. குருவுடைய அமைப்பு அப்படிப்பட்ட அமைப்பு, பெரிய அளவுக்கு ஏற்றத்தை தருவார். உங்கள் ராசி அதிபதியே குரு. டிப்ரெஷன் தான் ராகு இருக்கிறனால யோசனை யோசனை யோசனை, தூக்கத்தை கெடுக்கக்கூடியது. தூங்காமல் வாட்ஸ்அப்பை பார்க்குறது, ஃபேஸ்புக்கில் யாரோ சிரிக்கிற ரீல்ஸை பார்த்துனே இருக்கிறது, இதெல்லாம் விட்டுடுங்க. தூக்கம் வரலனாலும் சரி, சீக்கிரமாக கண்ணை மூடிட்டு படுத்துக்குங்க. தூக்கத்துக்கு உண்டான பயிற்சிகளை செய்யுங்க. அதுக்கு நிறைய யூடியூப்பில் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது மீனத்துக்கு முக்கியம். மகரம், கும்பம், மீனம், கடகம், விருச்சகம் இவர்களுக்கெல்லாம் சனி தாக்கங்கள் காணப்படுகிறது. மகரத்துக்கும் கும்பத்திற்கும் மீனத்திற்கும் ஏழரை சனி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கடகத்துக்கு அஷ்டம சனி, சிம்மத்திற்கு கண்ட சனி, விருச்சகத்துக்கு அர்த்தாஷ்டம சனி. உங்களுக்கு பெரிய பரிகாரமே என்ன? உடற்பயிற்சி. உடற்பயிற்சி செய்தால் தெய்வத்துக்கே போக வேண்டாம், உங்களை தெய்வம் வந்து பார்க்கும். ஸோ மீனராசிக்காரர்கள் உடற்பயிற்சி செய்தால் தெய்வத்தின் அனுகூலத்தால் இந்த 2024ஆம் வருடம் நல்ல வருடமாக மாறும். இதுவரை மேஷம் முதல் மீன வரையில் ராசிக்காரர்களுக்கு சனியுடைய அமைப்பு பார்த்தோம். இந்த சனியுடைய அமைப்பு 2024ஆம் ஆண்டு முழுவதும் சரி, 2025ஆம் ஆண்டு முழுவதும் சரி, 2026ஆம் ஆண்டு மார்ச் வரைக்கும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருவதற்குண்டான அமைப்பு. எனவே இந்த sani peyarchi மேஷத்திலிருந்து மீனம் வரை உள்ளக்காரர்கள் அந்தந்த தெய்வ வழிபாடுகளும் அந்தந்த மந்திரங்களும் சொல்வதன் மூலியமாக நன்மைகளை பெறுவார்கள். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்ற வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.